முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபேவர்தனவை கைது செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தற்போது சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. அவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கால பகுதியில் விவசாய அமைச்சராக இருந்தபோது தேசிய விவசாயிகள் வாரம் ஏற்பாடு செய்ததில் மோசடி இடம்பெற்றதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சபாநாயகராக இருந்த காலத்தில் வாகனங்களை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடுகள் குறித்து இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் சிறப்பு விசாரணையை தொடங்கியுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. மஹிந்த யாப்பா அபேவர்தன மீது முப்பத்தி ஆறு தசம் மூன்று எட்டு மில்லியன் ரூபாய் நிதி குற்ற செயல் புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விசாரணைகளின் முன்னேற்றத்தை பொறுத்து இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு பொது சொத்து சட்டத்தின் கீழ் மஹிந்த யாப்பா அபேவர்தனவை கைது செய்யும் என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். இந்த விடயம் இருக்கையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அனுர அரசு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் நாடு முழுவதும் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு இன்று தெரிவித்திருக்கிறது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை நேற்று புதன்கிழமை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் அறுநூற்று அறுபத்தி ஒரு பேரும் சந்தேகத்தின் பேரில் முப்பத்தி ஒன்பது பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஐநூற்று அறுபத்தி நான்கு பேரும் திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு முன்னூற்று ஐம்பத்தி ஏழு பேரும் மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி நான்கு சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி நான்கு சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து இருநூற்று ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டிருக்கிறது.